என் பெயர் மாசான ராஜா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது ஊஞ்சல் இதழ் வாசிக்கப் போகிறேன். ஆமையின் கவலை. ஓர் அழகிய காட்டில் ஓர் ஆமை கவலையோடு மெதுவாக நடந்து சென்று கொண்டிருந்தது. அதை பார்த்து ஒரு முயல் ஓடி வந்து, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்? என்று கேட்டது. ஆமை தன் கவலையை முயலிடம் பகிர்ந்து கொண்டது. என் மெதுவான நடை எனக்கு கவலை கவலையாக உள்ளது. மற்ற விலங்குகள் என்னை விட வேகமாக ஓடி விளையாடி உணவு தேடி வருகின்றன. ஆனால் நான் எப்போதும் அவர்களுக்கு பின்னால் தான் இருக்கிறேன். இதனால் எனக்கு எந்த வேலையையும் வேகமாக செய்ய முடியவில்லை. எல்லாரும் என்னை கிண்டல் செய்கிறார்கள். அதை நினைத்தால்தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது என்றது. அதை கேட்டு சிரித்தது முயல். நண்பா, வாழ்க்கையில் வேகம் மட்டுமே அனைத்தும் இல்லை. உனக்கு பொறுமை, விடாமுயற்சி போன்ற பல திறமைகள் இருக்கின்றன. அவற்றை பயன்படுத்தி நீயும் வெற்றி பெற முடியும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கும். அதை உணர்ந்து உன் திறமைகளை வளர்த்துக்கொள். அடு அடுத்தவருடன் உன்னை எப்போதும் ஒப்பிட்டு பார்க்காதே என்று அறிவுரை கூறியது. ஆமை முயலின் வார்த்தைகளை கேட்டு மனம் மகிழ்ந்தது. தன் திறமைகளை வளர்த்து கொள்ள உறுதி எடுத்தது. காலப்போக்கில் ஆமை தன் திறமை திறமைகளை வளர்த்து கொண்டது. அதன் திறமை, விடாமுயற்சி, புத்திசாலித்தனத்தால் பல சாதனைகளை படைத்தது. காட்டில் உள்ள மற்ற விலங்குகள் ஆமையின் திறமையை கண்டு வியந்தது. அடுத்தவர்களை பார்த்து தன்னை வருத்திக் கொள்ளாமல் தன் திறமைகளை நம்பி செயல்பட்டதால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறது ஆமை. நன்றி.